ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் வருஷ பிறப்பன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன வாங்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வருஷம் பிறக்கக்கூடிய அந்த நாள்ல நம்ம நல்ல விஷயங்களை செய்யணும், நல்ல விஷயங்களை பார்க்கணும். நம்ம எப்படி எல்லாரும் ஆங்கில புத்தாண்ட சிறப்பாக கொண்டாடின்னு இருக்கோமோ அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டையும் சிறப்பாக கொண்டாட வேண்டும். ஏன்னா இந்த தமிழ் வருஷம் அப்படின்றது நம்ம மக்கள் எல்லாருக்குமே மிகவும் அவசியமான ஒண்ணு. தமிழ் வருஷங்கள் மொத்தம் அறுபது. ஒரு மனிதன் ஜனனம் பிறக்கும் பொழுது எந்த வருஷம் இருக்கோ அந்த மனிதனுக்கு அறுபது வயசு முடியும் போது அறுபது வருஷங்கள் முடிஞ்சு அடுத்தது திருப்பி இன்னொரு சர்க்கிள் ஆரம்பிக்கும். அன்னைக்கு தான் நம்ம அறுபதாம் கல்யாணமாக பண்ணி கொண்டு இருக்கின்றோம். சஷ்டப்த மூர்த்தி அப்படின்னு சொல்லுவா. இந்த ஒரு சர்க்கிள் முடியும் போது நம்ம சாந்தி ஹோமம் பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். எதனால அப்படின்னா இந்த அறுபது வருஷங்களையும் கடந்து வந்திருக்கோம், மேற்கொண்டு இருக்கக்கூடிய நாட்களும் நல்லபடியாக அமைய வேண்டும், நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக பண்ணக்கூடிய ஒரு சாந்தி. அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் வருஷ பிறப்ப நம்ம சந்தோஷமாக நல்ல விஷயங்களோட கொண்டாடணும். கேரளால மலையாளம் பேசக்கூடிய நண்பர்கள் சொந்தங்கள் எல்லாருமே முதல் நாள் அன்னைக்கு விஷுக்கனி அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு வருஷ பிறப்பு அன்னைக்கு காலையில எழுந்த உடனே அந்த விஷுக்கனியை தரிசனம் பண்ணுவா. எதனால அப்படின்னா வருஷம் பிறக்கக்கூடிய அந்த நல்ல நாள்ல நல்ல விஷயங்களை பார்க்கணும், நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்றதுக்கோசரம் தான். நம்மளுமே புது வருஷம் பிறக்கக்கூடிய அந்த நல்ல நாள்ல காலையில எழுந்து கோவிலுக்கு போய் நம்மளால முடிஞ்சதுன்னா சுவாமி அபிஷேகத்துக்கு மங்கள பொருட்களை வாங்கி கொடுத்து, அப்படி இல்லைன்னா பாலாவது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து தரிசனம் பண்ணிக்கணும். அன்னைக்கு கோவில்ல கொடுக்கக்கூடிய சுவாமியோட பிரசாதம், அதாவது சுவாமிக்கு முதல் நாள் அன்னைக்கு சாத்தின புஷ்பங்கள் இருக்கும், நிர்மால்யம் அப்படின்னு சொல்லுவா. அந்த புஷ்பத்தை பிரசாதமா வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சோம்னா மிகவும் நல்லது.
ஒரு நல்ல சக்தி கிடைக்கும். கோவிலுக்கு போயிட்டு வந்த உடனேவே அன்னைக்கு வந்து நம்ம சில மங்கள பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரணும். மஞ்சள் பொடி, கல் உப்பு, வெற்றிலை பாக்கு, பழம், இதெல்லாம் நம்ம அன்னைக்கு வாங்கி வைக்கணும். சில பேர் அன்னைக்கு போகிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு முதல் நாள் அன்னைக்கே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இருப்பா. அப்படியெல்லாம் கிடையாது. வருஷ பிறப்பு அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள்ல நம்ம அன்னைக்கு தான் வாங்கணும். இந்த மஞ்சள் பொடியும் கல் உப்பும் மகாலட்சுமியோடைய அம்சம். எப்பவுமே தனத்துக்கும் தானியத்துக்கும் கஷ்டம் இல்லாம இருக்கலாம். தானியம்னா உணவு, நம்மளுக்கு உணவு கஷ்டமே வராது. அதனால மஞ்சள் பொடியும் கல் உப்பும் வாங்கணும். அதே மாதிரி வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வாங்கி வரணும். வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வந்து சௌபாகிய திரவியம் சொல்லுவா. எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சி நடக்கும் போதும் வெத்தலைப்பாக்கு பழம் இல்லாம பண்ணவே மாட்டா. அது வந்து ஒரு மங்களங்களை தரக்கூடியது, ஒரு குட் வைப்ரேஷன் சொல்லுவா, ஒரு சௌபாகியத்தை தரக்கூடிய பொருள். இந்த மஞ்சள் பொடியும் கல்லுப்பையும் பூஜையில வைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்றது ரொம்ப விசேஷம். ஓம் ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்த சௌபாகியம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. இந்த ஸ்லோகத்தோடைய அர்த்தமே, அம்மா தாயே பரமேஸ்வரியே, எனக்கு நல்ல ஆயுசை கொடு, தனத்தை கொடு, என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல விதமான கல்வி படிப்பை கொடு, எல்லா விதமான சௌபாகியத்தையும் கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ஸ்லோகம். இந்த நாள்ல மஞ்சள் பொடியும் கல் உப்பையும் வாங்கி பூஜையில வைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி வெத்தலை பாக்கு பழத்தை நைவேத்தியம் பண்ணி பூஜை பண்றது மிகவும் விசேஷமானது. நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சே, வீட்டுல பூஜை பண்ண வேணாமே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. தினம்தோறும் நம்மளுடைய வீட்டுல பூஜை செய்ய வேண்டும். அப்படி முடியாத பட்சத்துல இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்கள்லையாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டும். இந்த வருஷ பிறப்பன்னைக்கு இந்த மாதிரி பண்ணினோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல சக்தி கிடைக்கும், சௌபாகியங்கள் கிடைக்கும், தன தானியங்கள் அபிவிருத்தி ஆகும், நல்லபடியா சௌக்கியமா சந்தோஷமாக இருக்கலாம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தமிழ் வருஷ பிறப்பை ஏன் கொண்டாடணும், எப்படி கொண்டாடணும்னு தெரியாது. அவளுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஒரு உதவியாக இருக்கும். அதனால எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.